உதகையில் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு செல்லும் சாலையில் நடைபெற்று வரும் டோல்கேட் ஃபாஸ்டேக் அமைப்பதற்கான இறுதிக்கட்ட பணிகள் முடிவடைந்துள்ள நிலையில் 6 நாட்களுக்கு பிறகு இன்று முதல் தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி வனத்துறையினர் அறிவிப்பு. இயற்கை எழில் கொஞ்சும் சர்வதேச சுற்றுலா தலமாக திகழும் நீலகிரி மாவட்டம் உதகையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சுற்றுலா தலமாகவும் தென்னிந்தியாவின் இரண்டாவது உயர்ந்த சிகரமான தொட்டபெட்டா மலை சிகரத்தில் அமைந்துள்ள தொலைநோக்கி காட்சி முனையை கண்டு ரசிக்க நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவது வழக்கம். இந்த நிலையில் தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு செல்லும் சாலையில் அமைக்கப்பட்டிருந்த ஃபாஸ்டாக் நுழைவு கட்டண சோதனை சாவடியின் இருபுறமும் ஏற்பட்டு வந்த போக்குவரத்து பாதிப்பு காரணமாக கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு ஃபாஸ்டாக் மற்றும் சோதனை சாவடியை மாற்று இடத்திற்கு அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்துள்ளன. அதேபோல சோதனை சாவடிக்கு தரையில் கேபிள் ஒயர்கள் அமைக்கும் பணிகளும் சாலையில் இன்டர்லாக் கற்கள் பதிக்கும் பணிகள் நடைபெற்று வந்துள்ளன. இந்த நிலையில் நுழைவு கட்டணம் மற்றும் சோதனை சாவடி அமைப்பதற்கான இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்றதால் கடந்த 20ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டு தற்காலிகமாக மூடப்படுவதாக வனத்துறை அறிவித்திருந்தது. இந்நிலையில் பணிகள் நிறைவடைந்துள்ளதால் 6 நாட்களுக்கு பிறகு மீண்டும் இன்று முதல் தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி அளித்துள்ளதாக வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.